ஹாய் ஃபேமிலி, இந்த வீடியோவை இப்போ கிட்டத்தட்ட 2 நாளாக எடுக்கிறோம். நேற்று காலையில் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு மதியம் 2 மணி வரையும் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் வீடியோ பார்த்தீங்கன்னா கம்மி டைமிங் தான். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இவ்வளோ ப்ராங்க் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ஒரு ஐடியா பண்ணேன். அது ஒன்று. ரெண்டாவது ரீசன் என்னன்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன்ட்ட பேசினேன். அதனால் வந்து இப்போ ரெண்டு பேரும் பிரச்சனையாகிடுச்சு. நீங்கள் இந்த தப்பு பண்ணிடாதீங்க. நான் என்ன தப்பு பண்ணாங்கன்னு இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தெரியும். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் என்ன பண்ணேன், அவன் என்ன பண்ணாங்கன்னு தெரியும்.
உன் மேல தப்பு இல்லைன்னா நீ எதுக்கு இது பண்ற? இங்க பாருங்க, இது பெண்ணு யார் கூடயும் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க வாட்ஸ்அப்ல. தப்பு இல்லைன்னா ஏன் டெலீட் பண்ணணும்?
என்னடி
நீ டெலீட் பண்ணனதை வாட்ஸ்அப்ல திரும்ப கொண்டுட்டு வந்துருன்னு சொல்லிட்டான். நான் கடுப்பாயிருவோம் சொல்லிட்டான்.
அது கஷ்டம் உள்ளாயி.
கஷ்டங்கிறதுனால யூடியூப்ல திரும்ப டெலீட் பண்ணதை எப்படி கொண்டுட்டு வர்றதுன்னு சொல்லி ஒரு இது போட்டிருக்கிறாங்க. எனக்கு தெரியாது, அதை பார்த்து கொண்டுட்டு வா சொல்லிட்டான். எட்டக்கு போகும்போத அதை கொண்டுட்டு வந்துட்டு அப்புறம் பேசு.
ஏய் சத்தியமா நான் இன்னும் ஒன்றும் பேசுறேன்.
எனக்கு உன் மேல தப்பு, அதான் நான் சொல்றேன்ல, தப்பு இல்லைல்ல, ஏன் டெலீட் பண்ற? நான் யார் கூடயாவது மெசேஜ் பண்ணி டெலீட் பண்ணியிருந்தா எனக்கு தெரியாது, இப்போ எடுத்துட்டு வா. எனக்கு தெரியாது,
என்னடி இதை போய் ஒரு பெரிய இதாக நினைச்சிட்டு.
எனக்கு தெரியாது, அதில் கொண்டுட்டு வந்துடும்.
பாட்டி செல்லை கொண்டு வந்து செல்லை வச்சுட்டு போயிட்டாங்க. மதியம் வீடியோ அந்த வீடியோ கன்டினியூ பண்ணி எடுக்கலான்னா அதுக்குள்ளே என் கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். என்னையே சந்தேகப்படுறான். என்னன்னு கேட்டிங்கன்னா, என்
அது என்ன விஷயம்னு அப்புறமே சொல்றேன் ஃபேமிலி. நீங்களே அது தப்பா கரெக்டா இல்லையான்னு சொல்லுங்க.
அநியாயமா இல்லை?
இரு, அப்புறமே போய் கொடுத்துட்டு வந்து அப்புறமே உன் கதையை எல்லாருக்கும் சொல்லும்.
ம் சரி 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 சரி.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, டேங்க் கவர்லயே வண்டியிலே வச்சுட்டு வந்துட்டாங்க.
நேற்று மாதிரியே மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க பாட்டி. தீபாவளிக்காக கிழவி வந்து எங்கள் கிழவி எண்ணெய், துவரம் பருப்பு, அரை கிலோ சர்க்கரை கொடுத்துருக்கு.
ரேஷன்ல நேற்று போட்டாங்களா, அதை கொடுத்துருச்சு.
அது சரி வச்சுக்கோங்க தீபாவளிக்கு.
குழம்பு தாளிக்கவும் இப்போ இல்லை, நான் கடையில வாங்க சொல்லலான்னு பார்த்தேன், அப்புறம் கேள்வியே கொடுத்து விட்டுருச்சு. இதுல என்ன ஆதார் கார்டெல்லாம் மறந்து வச்சே இதுலயே போட்டுடுச்சு.
சரி ரிட்டன் கொடுத்துடலாம் விடு.
துவரம் பருப்பு நல்லா பெருசு பெருசா மாடு மாதிரி இருக்குங்க. எப்படிதான் இதை வேக வைக்கிறதா தெரியல.
நானா போயிட்டு இந்த நெல் வைக்கிற இது எடுத்துகிட்டு விட்டா
என்ன?
சரி வீடியோ ரெடி பண்ணலாமா? ஃபோனில் கீழே வை, செல்லு உண்டாத. என்ன சுவா, நீ என்ன பண்ணுற? நேற்று ஒரு ஃபோன் கால் வந்ததுங்க. கொஞ்சம் ஃபோன் காலில் வாட்ஸ்அப்பில் ஒரு என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு இருந்தேன். இந்த பேசிட்டு இருந்த சேட்டை வந்து நான் கிளியர் பண்ணிட்டேன். என்னென்னா, அவர் கொஞ்சம் எங்களை பர்சனலாக கேட்டிருந்தாரு, நீங்கள் தண்ணி அடிப்பீங்கன்னா போவீங்களா அந்த மாதிரி கேட்டிருந்தாரு. வேற ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் அங்கே பெருசாக சேட் போகலை. என்ன பண்ணோன்னா, சரி இது இப்போ பார்த்தானா அப்படி திரும்ப தண்ணி அடிக்கிறியா போறியான்னு வேண்டாம் சண்டை வளர்த்துவான்றதுக்காக அந்த சேட்டை வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன். அது என்ன கேட்குறேன்னா, அப்போ நீ வந்து எப்படி டெலீட் பண்ண, அதை நீ எடுத்தே ஆகணும், அப்போ நீ அப்படி என்னதான் சீக்கிரட்டாக பேசின, என்ன சந்தேகப்படுறேன், நான் வேறு ஏதோ பொண்ணுக்கிட்ட பேசிட்டேனா அந்த மாதிரி இப்போ ரெண்டு சந்தேகப்பட்டுட்டு காலையில் ஏஞ்சா இட்லி உப்புமா செஞ்சா சாப்பிட சொன்னா அப்புறம் திரும்ப தோசை ஊற்றி எல்லாம் பண்ணிட்டு திரும்ப நீ எனக்கு தெரியாது பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு உக்காந்துருக்கா. அப்போ திரும்ப
நீ பொண்ணுகிட்ட பேசுறன்னு நான் சொன்னேன்னா நீ ஏன் எதையாவது ஒன்று கிரியேட் பண்ண?
ஏன் சரி அப்படி அப்படி ஒரு பையன்ட்ட என்ன சீக்ரெட் நான் பேசுவேன்?
என்ன பேசுவ? எதுவும் பேச மாட்டேன்ல, அப்புறம் ஏன் டெலீட் பண்ண?
என்ன கொடுமையா இருக்கு, தெரியாம பண்ணிட்டேன்டியே.
அது எப்படி தெரியாம தெரியாம ஒரு மெசேஜ்ல கைப்பட்டுச்சு, எல்லா மெசேஜ்லயுமா கைப்படும்?
அப்படி இல்லை, அது நான் தான் கிளியர் சேட் பண்ணிட்டேன்.
ஆ ம்
அது எதுக்கு தேவையில்லாம பார்த்தா தண்ணி வைக்கிறத பொறுத்தா பேசியிருந்தது, நீ ஏதாவது நினச்சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு
ஆ சரி, தண்ணி அடிக்கிறத பத்தி பேசியிருந்தா தண்ணி அடிக்கிறது யாருக்குமே தெரியவே தெரியாதா?
நான் தான் சொல்கிறேன். ஏதாவது பண்ணிட்டோம் கூட என்னப்பா
பண்ணிட்டேன் விடான்லாம். இப்போ எனக்கு டெலீட் பண்ணது அப்படியே ஃபோனில் இருக்கணும், இல்லைன்னா ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிருவேன்.
அழுவாத விடு, அழுவுதான் இதுக்கு.
நான் என்னத்துக்கு அழுவுறேன்? நீ திருட்டுத்தனம் பண்ணதுக்கு நீ தான் இது பண்ணணும். எனக்கு தெரியாது, எனக்கு வரணும்னு சொல்லிட்டேன் நான் ஃபோனில். நான் ஒன்றும் உங்ககிட்ட திருட்டுத்தனம்லாம் பண்ணலை.
சரி விடு, எடுத்து
ஆமாம், நான் என்ன வளர்றேன்? நான் ஏன் அழுவணும்? நான் பைத்தியமாட்டம் வளர்றேன்.
விடு, நான் எடுத்துட்டு வந்துடுறேன். அதை எடுத்து கொடுத்துறேன், அதை விடு. இப்போ அடுத்த வீடியோக்கு நம்ம அடுத்த கட்டமா என்ன பேச,
இந்த ஃபோனில் தான் டெலீட் பண்ணேன், இந்த ஃபோனில் எடு.
அது எடுக்க முடியாது, எடுத்து தரேன்டி, எடுத்துக்கலாம்.
அப்போ பாருங்க ஃபேமிலி, எந்த தப்பும் இல்லைன்னா ஏன் ஃபேமிலி பயப்படணும், ஏன் டெலீட் பண்ணணும்? அதுக்கு காரணம் சொல்லும் போத.
ஏன்டி வீடியோ பேசலான்னு சண்டை போடுறத ஒரு வீடியோவாக எடுத்து போடலாங்கிற அவளோட இருக்கு. இப்போ அதாவது கேள்வி கேட்போம், பதில் சொல்லணுமா?
இல்லை ஃபேமிலி, இது கேமராவுக்கு முன்னாடி பேசினா அப்போ ஏன் டெலீட் பண்ணாரு, எதுக்கு டெலீட் பண்ணாருன்னு உண்மையான ரீசனை சொல்லி தானே ஆகணும்.
அடா அது வந்து என்ன கேட்டிருந்தேன்னா, நீங்கள் இப்போ ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவியா, போயிட்டு சண்டை அதாவது ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி பண்ணேன்னா எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நான் வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரி இதெல்லாம் அவங்க உங்கள் வீட்டில் தான் நினச்சி போகிறாங்க, டெலீட் பண்ணிவிடுங்கன்னு என் ஃப்ரெண்டு சொன்னார்.
இன்ட்ரெஸ்ட்டு
அதனால வந்து நான் என்ன பண்ணேன், டெலீட் பண்ணிட்டேன். இவன் என்ன பண்ணுறான்னா, இந்த வீடியோ போடான்னு தான் நினச்சேன். 2 நாளாக அதையே பிடிச்சிக்கிட்டு நோண்டுறா. நான் என்ன பண்ண என்ன பண்ண, வாடி அடுத்த வீடியோ எடுக்கலாம், ஷார்ட்ஸ் எடுக்கலாம்னா அது ஒத்துக்க மாட்டா. காலைல மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறா. அது அந்த அதுக்குன்னே நம்ம ஒரு கண்டென்ட்டே கிரியேட் பண்ணலாம். சண்டை நடந்தால் வீட்டில் என்ன நடக்குங்கிறது ஒரு கண்டென்ட்டே கிரியேட் பண்ணலாம் மாட்டேங்குது. அந்த மாதிரி
இல்லை, அதே நான் டெலீட் பண்ணியிருந்தேன்னா நான் யார்கிட்டயாவது பேசிட்டு என் ஃப்ரெண்டு வந்து டெலீட் பண்ணுங்கிறா, நான் டெலீட் பண்ணிட்டேன்னா
கேட்கறது நியாயம்தான், நியாயம்தாம்மா. இனிமே அந்த தவறு நடக்காது
இனிமே அந்த தவறு நான் பண்ணியிருந்தேன்னா வீடு ரெண்டா போயிருக்கும் இந்நேரம்.
கண்டிப்பா.
அப்போ உனக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு
நீ ரெண்டா ஆக்கு, இந்த பக்கம் ஒரு கடப்பாரை எடுத்து இப்படி நோண்டி இந்த பக்கம் பேட்டி விடு, அந்த பக்கம் பேட்டி விடு, யாரு வேணாங்கிறா? கோபடா. சரி விட,
எப்போ நல்லா சமாளிக்கிறதுக்கு ஒன்னால மட்டும்தான் முடியும்.
சரி விடு, அதை கண்டுக்க வா. அடுத்த வீடியோ ரெடி பண்ணி என்ன பேசலாம் ஏதாவது.
ரெடி பண்ணலாம், இதுவும் ஒரு வீடியோ தான். நீ சொல்லு மொத, ஏன் டெலீட் பண்ண?
சரி அதை விட அது முடிஞ்சுச்சு, அதை கொண்டு வர முடியாது, அப்புறம் கொண்டு வரேன்.
சரி டெலீட் பண்ணதை கொண்டு வா.
இப்போதைக்கு அது பேசலாம், வேற ஏதாவது ரெடி பண்ணலாம்,
நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சரி இனிமேல் நானும் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசினானா ஏதாவது இப்போ
ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி தாங்க குடும்பங்களில் வந்து குட்டி சரா போடுறது சண்டை நடக்கிறது.
ஆமாம் அதான் இந்த மாதிரி தான்.
அதை விட அடுத்த இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு வா.
சிவா பக்கெட்டை உடச்சிடாத.
என்ன அடுத்த கட்டத்துக்கு வரணும்?
வாயில வைக்காத கத்தி.
டெலீட் பண்ணதுக்கே ஒன்றும் விடைய காணோம்.
சரி, அடுத்தது என்னன்னா, சரி அதை அப்புறம் பேசிக்கலாம் விட. அடுத்த கான்செப்ட் போகலாம். அப்புறம்
ஆனால் இந்த உண்மையாக இந்த ஃபோனை தூக்கி போட்டு உடச்சி போடுவேன். இது ஏன் ஃபோனு என் ஃபோனுன்னு சும்மா பேருக்குதாங்க. எனக்குன்னு இன்ன வரைக்கும் நான் ஒரு ஃபோனு கூட வாங்கிட்டதே கிடையாது. எனக்கு அந்த ராசியே கிடையாதுன்னு சொல்லப்போனால் எனக்கு அப்படிங்கிற ஒரு இதுவே கிடையாதாட்டுக்கு.
யார் தான் அதை வச்சிருக்காங்க?
வச்சிருக்கனே வந்து என் ஃபோன் தானே, என்ன கேட்டு தானே டெலீட் பண்ண, ஏன் டெலீட் பண்ணீங்க?
இதெல்லாம் ஒரு கதை எடுக்கிறா பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் குடும்பத்தை சண்டை வளர்த்து என்னதான் பண்றது, எங்கே தான் போறது பாரு. என்ன சிவா, என்ன சிவா அதெல்லாம்?
இன்ன வரைக்குமே எங்களுக்குள்ள இந்த மாதிரி டெலீட் பண்றது போறது வர்றது எதுவுமே கிடையாது. எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அவர் இப்பவே இந்த ஃப்ராடு தானே பண்றான்னா அப்ப இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பாரு? ஏதோ மறைச்சி
ஆமா, 4 பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு 3 பேரை ஒருத்தவங்க கைட்டு விட்டு போன 5ஆவது கல்யாணம் பண்ணிட்டு. ஏன்டி சும்மா இரு, நீ வேற எதாவது தேவையில்லாம. அவ்வளோதாங்க. இது சும்மா அந்த வீடியோ போகணும்னு போட்டோம். அதுக்கப்புறம் இடையில என்ன பண்ணிட்டீங்கன்னா, இப்போல்லாம் வந்து நம்ம வீட்டில்
இல்லை ஃபேமிலி உங்களுக்கும் தெரியணுங்கிறதுனால தான் போடுறோம். ஏன் எதுக்கு ஏமாத்தணும், எதுக்கு டெலீட் பண்ணணும், ஏன் மறைக்கணும்?
இன்னும் சொல்ல போனால் உன்னை ப்ராங்க் தான் நான் பண்ணேன். அது பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. கேமரா வச்சா அவள் கண்டுபிடிச்சிடா. சரி, ஒரு ப்ராங்காக இருக்கட்டுமேனு வச்சது அது இந்த மாதிரி ஆகணும்னு தெரியல.
அப்படியே சொதப்பிக்கிட்டு ஏதோ ஒரு பிராங்குக்கு கேமரா இருந்தாதான் prank பண்ண முடியும்.
என்னடா
கேமரா இல்லாம prank பண்ண முடியுமா?
வாசம்னா நீ திங்காத புளி சாப்பிடாத, இவன் புளி எடுத்து எடுத்து திங்கலாம். அவ்வளோதான். என்ன அப்புறம் நான் எதுக்கு போய் வச்சுட்டு உட்காந்துட்டு வரேன்.
ஏன் பயந்துட்டு எந்திரிச்சு ஓடிட்டியா?
நான் ஏன் பயந்துட்டு இருந்துச்சு சொல்கிறேன்?
அப்புறம் ஏன் அவன் போற?
இப்போ என்ன பண்ண சொல்கிறேன், என்ன சொல்லு.
டெலீட் பண்ணுனத இன்னைக்கு வீடியோவிலே சொல்றேன் பாருங்க ஃபேமிலி, நீங்க தான் இதுக்கு சாட்சி. இன்னைக்கு 6 மணிக்குள்ள நேற்று என்ன டெலீட் பண்ணியோ அதை இன்னைக்கு கொண்டுட்டு வந்துடணும்.
சரி, எடுத்து டாட் என்னப்பா, அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சுச்சு. எடுத்துகிட்டு பேசிட்டு வரேன். ஓகே, இந்த வீடியோ வந்து ப்ராங்க்லாம் இல்லைங்க, எதுவும் ஏமாத்தலாம் இல்லை. இந்த வீடியோவில் இந்த வீடியோ நடந்தது எல்லாம் உண்மைதான். அது என்கிட்ட கேட்டது சண்டை, அதாவது என்கிட்ட எல்லாத்தையுமே நான் அப்படியே வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணிட்டேன், அவ்வளோதான்.
ஆமா ஃபேமிலி, உண்மையாவே என்ன சொல்றது, நான் ஃபோனு கரெக்டாக மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்டுக்கிட்ட.
சரி, அதை விடு, அதை வளைச்சு வளைச்சு பேசாத,
அப்போ வந்து உடனே ஃபோனை வாங்கி பார்த்தேன். சரியா நம்ம அப்புறமே படிச்சு பார்க்கலாம் என்ன அனுப்புறாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தேன்.
வந்துடாதப்பா.
அப்புறமே பார்த்தா எல்லாத்தையும் டெலீட் ஆயிருந்தது. ஏன் டெலீட் பண்ணோன்னு கேட்டால் தெரியாம பண்ணிட்டேன், அப்ப அது பண்ணிட்டேன் இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அது கேட்கும் போது அப்ப என்ன ஏதோ தப்பு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் தோன்றதுதான்.
சரி, விடு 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 விடு.
எனக்கு மட்டும் தனி பேஷனா தோணல, சொல்றேன். இது உண்மையா பிராங்க்லாம் இல்ல ஃபேமிலி. ஆமா நீங்க prank நினைப்பீங்க.
வீடியோ உண்மைதான்.
உண்மைதான், சால்வ் ஆயிடுச்சு. இது உங்களுக்கே ஒரு prank video மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏமாமா?
அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. வா பாய் சொல்லு. அவ்வளோதாங்க இந்த vlog, அவ்வளோதான். இன்னொரு vlogல சந்திக்கலாம். பாய்ங்க.
Bye family.
பாய்.